அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற mrs and mr படத்தோட விமர்சனம். mrs and mr என்ன ஸ்டைலாக என்ன ஆனஸ்டாக இருக்குது ஒரு டைட்டில். ஆனால் இந்த படத்தில் புருஷன் பூஞ்சாதியாக நடிச்சிருக்கிற ரெண்டு பேரும் பண்ணுற கூத்து, அவங்களுக்கு அப்பா அம்மாவாக வர்றவங்க பண்ணுற கூத்து, இன்னும் கேரக்டர்களாக வர்றவங்க எல்லாம் பண்ணுற கூத்து எல்லாமே நாகரிகம்னு நினச்சிட்டு பண்ணுறாங்களா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. என்ன கதை முதல்ல பார்த்துருவோம். இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணியிருக்கிறா அதுதான் முக்கியம். வனிதா விஜயகுமார் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய மகள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வனிதாவுடைய மகள் வந்து நம்ம பிக் பாஸ்லாம் இருந்து வெளியில் வந்து அவங்க அம்மா பொண்ணு எல்லாமே வந்து வேறு லெவலில் நம்ம அவங்கள வந்து ஒரு எதிர்பார்ப்புக்கு இன்றைக்கி வச்சுருக்கோம். ஒரு இடத்துல போல்டாக பேசுகிறதுலலாம் வனிதா விஜயகுமாரை வந்து அடிச்சிக்கவே முடியாது. நமக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு அப்பா வந்து அவ்வளோ பெரிய சினிமா ஃபேமிலி, அவரை எதிர்த்துக்கிட்டு இந்த சினிமா ஃபேமிலிக்குள்ளாரே சினிமாக்குள்ளாரே இருக்கிறாங்க. ஆனால் இதில் கூட நன்றி கார்டு போட்டிருந்தாங்க. என்னுடைய மென்டரோ ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க. உண்மையாகவே அந்த அப்பா பொண்ணு பாசங்கிறது நம்ம கூட கோவத்தில் அப்பாவை திட்டி போடுவோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அப்பா அப்பா தானே, அதில் வந்து மாற்றுக்கிறது இல்லைல்ல. அப்படிப்பட்ட இடத்துலேருந்து ஒரு பெரிய இடத்துலேருந்து வந்த பொண்ணு இப்படிப்பட்ட படத்தை ஏன்பா டைரக்ட் பண்ணுச்சு அப்படின்னு நமக்கு தோணுச்சுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா படத்தில் வர்ற காட்சி படுத்தல்கள், ஆமாம், ரசிகர்களை வந்து ரொம்பவே படுத்துது. படம் வந்து நல்ல ஹை குவாலிட்டியில் எடுத்துருக்காங்க. அதுவும் ஃபுல்லாக பாங்காக், துபாய், அதான் கலைச்சேவை பண்ணுறதுக்கு ஒரு குழுவை அழைச்சிட்டு போய் அவங்கள வச்சு படப்பிடிப்பு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படி பண்ணியிருக்காங்க. சகீலா, நம்ம கிரண், கும்தாஜ், இன்னும் இன்னும் பல நடிகைகள், நம்ம மார்க்கெட் இழந்து போன நடிகைகள், மார்க்கெட் தளர்ந்து போன நடிகைகள்லாம் மொத்த பேர் இந்த படத்தில் இருக்காங்க. உண்மையாக அந்த நல்ல மனசுக்காக நம்ம வனிதா விஜயகுமார் வந்து பாராட்டலாம். தன் தோழிகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு லைஃப் கொடுக்கணும், ஸ்க்ரீன்லேயும் சரி பர்ஸ்லேயும் சரி அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி ஒரு படம் எடுத்திருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்கிறேன். ஆனால் எடுத்துக்கிட்ட கதை இருக்குது பாருங்கள். இவருடைய முன்னாள் கணவர்களில் ஒருவர் ராபர்ட், நம்ம டான்ஸ் மாஸ்டர் ராபர்ட், அவரை வந்து கதையின் நாயகராக போட்டு இவங்க வந்து கதையின் நாயகியாக மனைவியாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா 40 வயசாச்சு, இன்னும் குழந்தை பெற்றுக்க முடியலங்கிற ஏக்கம் புருஷனுக்கும் இருக்குது, பொண்டாட்டிக்கும் இருக்குது. ஆனால் அதுக்கான ரீசன் புருஷனுக்கு தெரிய வருது. என்ன அப்படின்னா அவங்க ஒரு நாள் விழுந்து அடிபட்டாங்க, அதனால் அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை வீக் ஆகிடுச்சு, ஸோ குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்றாங்க டாக்டர். ஆனால் வனிதாவுக்கு எப்படியாவது தன் புருஷன் மூலிமா தனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அப்போது புது புது வித்தையெல்லாம் எல்லாம் சமூகத்தில் நடக்குமா? ஓரல் செக்ஸ் பண்ணி அதுலேருந்து ஸ்பெர்ம் எடுத்து அதை கொண்டு போய் யூட்ரஸில் வச்சு குழந்தை உண்டாக்குற மாதிரி. என்ன இதை தமிழில் சொன்னால் ரொம்ப கேவலமாக இருக்கும், அதனால தான் நான் இங்கிலீஷில் சொல்கிறேன். ஓரல் செக்ஸ் பண்ணி அது மூலயமா ஸ்பெர்மை புருஷன்ட்டேருந்து எடுத்து இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு கர்ப்பப்பை வீக்குங்கிறனால புருஷன் அந்த ரகசியத்தை சொல்லாமல் இவங்களை வந்து கூட வச்சுட்டு இருக்கிறாரு. டெய்லி தண்ணி அடிக்கிறாரு. பாட்டில்னா ராபர்ட் மட்டும் அடிக்கல, இவன் வனிதா விஜயகுமார் தண்ணி அடிக்கிறாங்க, கூட இருக்கிற மற்ற நட்சத்திரங்கள் ஷகிலா எல்லாரும். ஷகிலா பார்த்தீங்கன்னா இவங்களோட வந்து ஒரு மாம் மாதிரி ஒரு கேரக்டர் வர்றாங்க. எல்லோருமே உங்களுக்கு அனுசரணையாக இருக்காங்க. ஆனால் ஷகிலா தளர்ந்து போன ஷகிலாவை விழுந்து விழுந்து சிலர் காதலிக்கிறதா காமிக்கிறது, பவர் ஸ்டார் ஜொல்ல ஊற்றிட்டு அலையிறது, இதெல்லாம் தேவையா அந்த கதைக்கு? எடுத்துக்கிட்ட கான்செப்ட் என்ன? 40 வயசு பெண்மணி யூட்ரஸுக்களால் குழந்தை பெற்றுக்க முடியல, குழந்தை உண்டாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறான். புருஷனை வந்து இன்பொட்டன்ஷியல் அப்படின்னு நினைக்கிறான். அதனால் அவனை வந்து ஒரு மாதிரி ஓரல் செக்ஸ் மூலியமாக கிளப்பி அந்த ஸ்பெர்ம் எடுத்துட்டு, அப்படிலாம் சயின்ஸில் முடியாது, ஒருவேளை எதிர்காலத்தில் வரும்னு யூகிச்சு ஏதோ எடுத்தாங்களான்னு தெரியல. ஏன்னா ஒன்ஸ் ஸ்பெர்ம் வந்து நேராக வெஜனாவுக்கு போகணும், இல்லைன்னா அதுக்கான இதில் 3 நிமிஷத்துக்குள்ளார அந்த டெஸ்ட் டியூப் அதுக்குள்ளார போய் ஆகணும். இவங்க சொல்கிற மாதிரி அப்படிலாம் எடுக்க முடியுமா? அதை வந்து லேப் டெஸ்ட்டுக்கே அனுப்ப முடியாது. எப்படி இப்படி ஒரு பான் பேபியை உண்டாக்க முடியுங்கிறது எனக்கு புரியல. ஸோ எடுக்கிறாங்க, எடுத்து அது மூலிமா குழந்தை உண்டாகிறாங்க. இப்போ புருஷன் வந்து இந்த கூட இருக்காங்க பாருங்க, நம்ம ஆர்த்தி, கணேஷ்கர், இவங்கெல்லாம் இந்த ஜோடியை பிரிச்சே ஆகணும்னு சொல்லி ஒரு போதையில் இருக்கிறப்ப எவளையோ திட்டுறாரு. கிரண் உள்ள ரூம்குள்ளார விட்டு கதவை சத்துறாப்புல கணேஷ்கர். உடனே இவர் அவளை திட்டுறாரு, ஏய் போடி அப்படின்ட்டு. அதை எல்லாத்தையும் வனிதா விஜயகுமாரை திட்டுனதாக பார்த்து ஒரு நீங்கள் நம்ம குடும்பங்கள் அதெல்லாம் அழகாக எடுத்திருக்காங்க. நம்ம குடும்பத்தில் சின்ன பிளவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது சிலர்கிட்ட நம்ம அதுக்காக தான் உங்கள் வீட்டு விஷயங்களை வெளியில் சொல்லாதீங்கன்னு சொல்லுவாங்க ஜோசியக்காரங்கெல்லாம். காலையில் நீங்கள் டிவியெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா வெளியில் நமக்கு நண்பர்கள் நினைக்கிறவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா அதை இன்னும் பெரிய பிளவாக மாற்றி விட நினைப்பாங்க. அதனால அவங்களுக்கு என்ன லாபம் நஷ்டங்கிறதுலாம் இல்லை, பொழுது போகாமல் பண்ணுறது. அப்படி கணேஷ்கரும் ஆர்த்தியும் ரெண்டு பக்கமும் எங்களை வந்து நீ இப்படி வச்சுட்டு இருக்கல்ல, உங்களை பிரிக்கிறோம் பாருன்னு கங்கணம் கட்டிட்டு வேலை பார்க்குறாங்க. இதில் அந்த ஜோடி பிரிஞ்சிருது. பிரிஞ்ச ஜோடி துபாயில் பிரிஞ்ச ஜோடி ஆந்திராவில் வந்து சித்தூரில் வந்து அவங்க அம்மா ஊர், சகிலாவோட ஊர் வந்து சேர்ந்துதா இல்லையா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஹாஸ்யமாக சொல்கிறேன், சுவாரஸ்யமாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பல சீன்களில் விகரஸாக ஒரு மாதிரி அரகண்டா பண்ணியிருக்கிறாங்க வனிதா விஜயகுமார். அதை மட்டும் தவிர்த்து இருந்தால் இந்த படம் அருமையான ஒரு கான்செப்டு. எதிர்கால சயின்ஸ் மேட்டர்லாம் கூட, நம்ம மெடிக்கல் சயின்ஸ்லாம் கூட படத்தில் இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்பெர்மை வந்து ஓரல் செக்ஸில் எடுத்து எப்படி குழந்தை ஒன்றாங்க ஒரு வேளை உருவாகலாம். நம்ம நடக்காதுன்னு நினச்ச எல்லா விஷயங்களும் இன்றைக்கி நடக்குது. ஸோ அதெல்லாம் ஹைஜீனிக்காக ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை எடுத்த விதம் ரொம்ப லோக்கலாக இருக்குது. அது தேட்டரில் ஏதோ எப்படி சொல்கிறது, ஒரு அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி படம், அந்த மாதிரி படம் பார்த்த எஃபெக்டை தருது. ஆனாலும் வனிதா விஜயகுமார், அதே மாதிரி கிரண் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொப்பும் கொலையுமா மப்பும் மந்திரமாக வந்து ஒரு டான்ஸுக்கு ஆடுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு இன்னைக்கு கூட தகவல் வந்தது, இளையராஜா கேஸ் போட்டிருக்கிறதா. நம்ம கமல் படத்தில் வரும் இல்லைங்களா, சிவராத்திரி தூக்கம் ஏது. பாருங்க, கிரண் ஆடல, நான் பாடினாலே மூடு வருது, அப்படி ஒரு பாட்டை படத்தில் வச்சிருக்கிறாங்க கிரணோட ஆட விட்டு. அங்கே வந்து புருஷனை வந்து இவங்க பார்க்க அந்த கோலத்தில் பார்க்க விரும்பாமல் திரும்பி போவாங்க. அதெல்லாம் நல்லா மெச்சூர்டாக பண்ணியிருக்காங்க. அங்கங்க நான் நினைக்கிறேன் சில இடங்களை சரக்கு அடிச்சுட்டு சில இடங்களை சரக்கு அடிக்காமல் யோசிச்சாங்களோ என்னவோ தெரியல. Script writer cum director Vanitha, நீங்கள் வந்து உங்கள் அப்பாவை எதிர்த்துட்டு இந்த திரையுலகத்தில் ஒரு கம்பீரமாக ஒரு டாம்பிகமாக இருக்கிற ஒரு கேரக்டர். உங்கள்கிட்ட இன்னும் மெச்சூர்டான படங்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதை கரெக்டாக அடுத்தடுத்த படங்கள்லையாவது பூர்த்தி பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். அது மாதிரி உன்னை காண துடிக்கிறேன்னு ஒரு பாட்டு, ஃபாரின் லொக்கேஷன், அந்த வீடு இங்கெல்லாம் செட்டு போட்டால் கூட அவ்வளோ பிரமாதமாக இருக்காதுங்க, பிரமாதமாக இருக்குது. ராபர்ட் அவர் கூட நீங்கள் மீண்டும் இணையறதுக்காக அந்த படம் எடுத்தீங்களோ என்னவோ தெரியல, அருமையாக இருக்குது உங்கள் ஜோடி பொருத்தம். அதுமாதிரி பஞ்சதந்திரம், சதிலீலாவதி, மறுபடியும் இந்த படங்கள்லாம் அம்மா பார்க்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சகிலா மேலே பழி போடுறது. அதுமாதிரி சகிலா மேடம், நீங்கள் ரொம்ப தளர்ந்து போயிட்டீங்க. இனிமேயும் உங்களுக்கு வந்து கவர்ச்சி விருந்து படைக்கிற மூடு இருந்தால் அதை மாற்றிக்கோங்க. உங்களை பார்த்து எல்லாரும் நாகத்தொங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது நல்லா இல்லை. அதே மாதிரி மோகன்லால் மம்முட்டி எல்லாம் டைலாக்ல வம்புக்கு இழுத்துருக்கிறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து இருக்கலாம். நாஞ்சில் விஜயன், ஓட்டேரி சிவா, ஓட்டேரி சிவாலாம் இருட்டில் ஆந்திராவில் கரண்ட் கனெக்ஷன் ஏசி மாட்டை வந்துட்டு கரண்டை கட் பண்ணி விட்டுருவார். அதெல்லாம் நல்லா காமெடி நல்லா ஃபீல் பண்ணியிருந்தது உண்மையாக. அதுமாதிரி ஸ்ரீமன் எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கிட்டுமே ஒரு சின்ன ஓவர் ஆக்டிங் தெரிஞ்சுது. காதல் நீயே என் உலகம் நீயேங்கிற ஒரு பாட்டு, பார்க்கிறேன் நான் பார்க்கிறேன் ஒரு பாட்டு, இதெல்லாம் யுகேந்திரன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மலேசியா வாசுதேவன் அவருடைய சன், எவ்வளோ பெரிய லெஜண்ட் மலேசியா வாசுதேவன், அவர் வந்து தன் தோழி வனிதா விஜயகுமாருக்காக வந்து பாடி கொடுத்துருக்கிறாரு. அவர் இப்போ மலேசியாவிலேயே செட்டில் ஆகிட்டாலும் இந்த படத்தில் பாடுறதுக்காக இங்கே வந்து அருமையான பாடல்களை கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். வனிதா விஜயகுமார் கூட நான் சொன்ன மாதிரி ஓட்டேரி சிவா இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாலும் இன்னும் பலரும் இருக்கிறாங்க படத்தில். ராபர்ட் அருமையாக ஹஸ்பண்டாக இந்த உருவத்துக்கு என்ன டான்ஸோ டான்ஸ் இருக்குது படத்தில், அருமையாக பண்ணியிருக்காரு. ஸ்ரீமன், ஷகீலா, செஃப் தாமு ஒரு சீன் வந்து சமையல் விஷயம் சில விஷயங்கள் சொல்லிட்டு போறாரு. ஆர்த்தி, கணேஷ்கர், பவர் ஸ்டார் சீனிவாசன், கும்தாஜ், இப்படி எல்லாருமே இருக்கிறாங்க. ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் வனிதா விஜயகுமார் இவங்களை இன்னும் கொஞ்சம் நல்லா கைட் பண்ணி அருமையான ஆக்டிங்கை வாங்கியிருந்தா இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக், நான் சொன்ன மாதிரி யுகேந்திரன் ஒன்று பாடி இருக்கிறாரு. ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக் தான் படத்தில் நம்மளை வந்து கட்டி போடுது. ஆனால் ஸ்ரீகாந்த் தேவா ஏன் அந்த சிவராத்திரி பாட்டை எடுத்துட்டு இளையராஜா கிட்ட பொம்பளை மாட்டியிருக்கிறாரோ, கேஸ் போட்டிருக்கிறதா கேள்விப்பட்டோம். உறவாக இருந்தாலும் விட மாட்டார் ஸ்ரீகாந்த், உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லி இந்த படம் பார்க்க போகிற நேயர் ரசிகர்களும் கொஞ்சம் வந்து உஷாராகவே போங்க. ஏன்னா வனிதா விஜயகுமார், ஷகிலா, கும்தாஜ், கிரண் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் கிளாமர் மட்டும் இருக்குன்னு போனீங்கன்னா கிளாமர் இருக்குது, அதை விட கடுப்பத்துற ஹியூமர் இருக்குது பாருங்க, அதுதான் கொடுமை. மொத்தத்தில் இந்த mrs and mr, Mrs and மிஸ்டராக சேர்ந்து போய் பார்க்கலாம். குடும்பத்தோடு போய் பார்க்க முடியாது. அவ்வளோ ரெட்டாயிரத்த வசனங்கள், காட்சிகள் அப்படிங்கிறதுல மனதில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.